வணக்கம். இப்போது நம்ம வீட்டுடைய வாஸ்து பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாஸ்துல ஒரு முக்கியமான விஷயம், அதாவது நம்மளுடைய வாசக்கால். ஒரு வாசக்கால்ன்றது ஒரு குடும்ப தலைவன் போன்றது. எப்படி ஒரு குடும்பத்தில் அப்பா எப்படி கம்பீரமாக இருக்காரோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய வீட்டுடைய வாசக்கால்ன்றது கம்பீரம். அந்த வாசக்காலை வந்து நம்ம ரொம்ப பராமரிக்கணும். வீட்டு வாசக்காலுக்கு மஞ்சள் குங்குமம் தடவுறது, அதில் ஏதாவது ஓட்டைகள் இல்லாத பூச்சிகள் அரிச்சிருக்குதான்னு கவனிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டுடைய வாசக்கால் ரொம்ப தரமாக அற்புதமாக இருந்ததுன்னா அந்த குடும்பம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்ன்றது சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. அந்த வீட்டுடைய வாசக்காலுக்கு நம்ம மாவிலை தோரணம்னு சொல்லுவாங்க. இந்த மாமரத்துக்கு இயற்கையாகவே அந்த இலைகளை உடைச்சிங்கனாலே அதுக்கு வந்து ஒரு 36 மணி நேரம் வந்து ஆக்சிஜன் பரிமாற்றங்கள் உண்டு. அதனால தான் நம்ம முன்னோர்கள் அந்த காலகட்டத்தில் மா இலை தோரணம் வீட்டு வாசல்ல, கோயிலில், ஃபங்க்ஷனில் மா இலை. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஆஸ்மா ப்ராப்ளம், டிபி ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ இந்த மா இலையிலேருந்து வரக்கூடிய ஆக்சிஜன் ஏற்றம் ரொம்ப அற்புதமானது, ரொம்ப பாசிட்டிவான. அது இறந்தும் கூட காய்ந்தும் கூட அந்த மா இலைக்கு சக்திகள் உண்டு. அந்த காலகட்டத்தில் மா இலை காய்ந்த இலைகளை அரைத்து பவுடராக்கி கூட நம்ம உடம்புக்கு உட்கொள்வார்கள். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி ஆகும். அந்த மாதிரி வீட்டுடைய வாஸ்து நல்லா இருக்கணும், எங்கள் வீடு சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னீங்கன்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது வீட்டுடைய அந்த மா இலை தோரணம்ன்றது சிறப்பு. அடுத்தது வீட்டுக்குள்ளே என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா ஒரு பிரமிடு வைக்கலாம். அந்த பிரமிடில் இயற்கையாகவே இந்த ஸ்ரீ சக்கரம், கணபதி யந்திரம், வாஸ்து யந்திரம், லக்ஷ்மி குபேர தனாகர்ஷ்ண யந்திரங்கள் பொறிக்கப்பட்ட வாஸ்து பிரமிடு வந்து நீங்கள் வீட்டில் ஹாலில் வைக்கலாம், சாமி ரூமில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். பிரமிடுக்கு பொதுவாக ஈர்ப்பு தன்மைகள் அதிகமாக உண்டு. பிரமிடு உள்ள வைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் வீணா போவதாக இல்லை. அதனால நீங்கள் கூட வீட்டில் சோதித்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு பிரமிடு வீட்டுடைய ஹாலில் அலங்கரிக்கும் போது வீட்டுடைய வாஸ்து சில விஷயங்கள்ல நேர்மறையாக உங்களுக்கு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆகாச கருட கிழங்குன்னு சொல்லுவாங்க. அந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கருடன் பறப்பது போன்ற ஒரு எஃபெக்ட் இருக்கும். அது வீட்டுடைய தலைவாசல்ல கட்டலாம், வீட்டுடைய பின்புறத்துல கட்டலாம். சுத்தமான காற்றை அது கிரகித்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஆற்றலை, எனர்ஜியை கொடுக்கும் இந்த ஆகாச கருட கிழங்கு. உங்க வீட்டில் ஏதாவது பேட் வைப்ரேஷன் இருக்குதுன்னா அந்த சக்தியை அது ஈர்த்து கொண்டு கருகிவிடும். உங்க வீட்டில் நல்ல சக்திகள் இருக்குன்னா அதை ஈர்த்து கொண்டு அது துளிர் விட்டு வளர ஆரம்பிக்கும். இதுதான் ஆகாச கருட கிழங்கு. அதே மாதிரி வீட்டை வந்து எப்பவுமே நம்ம கொஞ்சம் சுத்தமாக நல்ல ஒரு வாசனை திரவியங்களோடு வீட்டை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வார். மகாலட்சுமியோடைய இந்த சோஸ்திரங்கள்லாம் படிக்கும்போது இந்த வாசனை திரவியங்கள் வரும். இந்த வாசனை திரவியங்கள்ல பார்த்தீங்கன்னா புனுக்கு, ஜவ்வாது, கோரோஜனா, அரகஜா, கஸ்தூரி, சந்தனம், குங்குமப்பூ, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வீட்டை அலங்கரிக்கக்கூடியது. அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா pachaikarpuram.
இந்த மாதிரி வாசனை திரவியங்களை நம்ம வீட்டில் பயன்படுத்துறது, வாசக்காலுக்கு தடவுறது, சுவாமி ரூமுக்கு தடவுறது, நம்மளுடைய பெட்ரூம்ல அப்ளை பண்றது, நமக்கு நாமே அப்ளை பண்றதுன்றது வீட்டுடைய வளர்ச்சியை இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். எந்த வீடு வந்து ரொம்ப வாசனையோடு ரொம்ப பிரமாதமா அந்த வீடு இருக்கிறதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்கிறார் என்பது புராணங்கள் சொல்லப்படுகிறது. நல்ல ஊதுவத்தி, நல்ல சாம்பிராணி வீட்டில் பயன்படுத்துங்க. அதே மாதிரி வாஸ்து தோஷ நிவர்த்திக்கு முக்கியமாக இடம்பெறக்கூடிய விஷயம் சாம்பிராணி. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை சாயங்காலம் இந்த 3 நாட்கள்ல வீட்டில் தூபம் போடுறது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நிறைய பொருட்கள் இருக்குது. குங்குலியம் இருக்கிறது, மருதாணி விதை இருக்கிறது, அதே மாதிரி பால் சாம்பிராணி இருக்கிறது. இந்த மாதிரி நல்ல சுத்தமான பொருட்களை நீங்கள் வீட்டில் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வீட்டில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். நன்றி.